FTP நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சியின் திருவிக்கா நகரில் உள்ள 2 மண்டலங்களின் தூய்மை பணியை மேற்கொள்வதற்கான பணியை தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டதின் பின்னணியில் 2000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 11 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தை முன்வைத்து அவங்களுடைய குறைகளை சொல்லி வருகின்றனர். இந்த போராட்டத்தின் பின்னணியில் என்ன இருக்கிறது, இதை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
இந்த போராட்டம் எதை முன்னிறுத்தி அவங்க சொல்றாங்க, இதுல பின்னணியில என்ன இருக்கிறது உங்களோட பார்வை?
இந்த போராட்டம் வந்து first of all National Urban Livelihood Mission, அதாவது தேசிய நகர்ப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதற்கான ஒரு திட்டத்தின் கீழே வந்து இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் எல்லாமே மாநகராட்சியில் அவங்க நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயீஸாக சேர்ந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டம் இருந்தது.
ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் இந்த மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து தூய்மை பணியை வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணி தனியார் ஒப்படைத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவங்க கொஞ்சம் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ல யூஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் சானிடேஷன் ஒர்க் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றதுக்காக அந்த ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு.
ம்
அதன் ஒரு பகுதியாக zone 5 Royapuram, zone 6 Thiruvika Nagar, zone 7 அம்பத்தூர்ல ஒரு பகுதி.
ம் ம்
இந்த பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாங்க.
ம்
என்னன்னா, அது ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த தனியார் வசம் சென்னை என்விரானோ அப்படின்னு ஒரு நிறுவனத்திற்கும் ஒப்படைக்கப்பட்டது. எங்க அவங்க என்ன டேர்ம்ஸ் கார்பரேஷன் சைட்லேருந்து கொடுக்குறாங்கன்னா, இப்போ அந்த பணியாளரோட கரண்ட் சேலரி வந்து 23,000.
ம்
நீங்கள் வந்து அதில் வந்து வேற எந்த இதுவும் கிடையாது. ஆக்சுவலி அவங்க டெம்பரரி, இந்த டெம்பரரி சேலரி மாதிரி தான், மற்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மாதிரிலாம் இருக்காது.
ம்
அந்த அன்யூஎல் ஸ்கீம்லேருந்து வர வர அமௌண்ட்டே கொடுக்குறாங்க. தனியார் வசம் போகும்போது அவங்களுக்கு வந்து சேலரி வந்து 22,500, மற்ற PF அந்த கிராச்சுவிட்டி அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் மந்த்லி டேக் ஹோம் வந்து கம்மியாக இருக்கும், அதனால எங்களுக்கு நஷ்டம் ஆகுதுன்றது அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
இல்லைங்க, உங்களுக்கு லாங் டேர்மாக உங்களுக்கு செக்யூரிட்டி கிடைக்குன்றது இவங்க ஸ்டாண்டு. எங்களால் இப்போ நீங்கள் சென்னை கார்பரேஷன் எடுத்துட்டிங்கன்னா, இந்தியாவில் பெருநகரங்களில் இருக்கிற corporation budget Chennai corporation budget தான் கம்மி.
ம்
ஏன்னா நம்ம வந்து இங்கே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாமே கம்மியாக வாங்குறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கிற பட்ஜெட்டில் இதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம அதே மாதிரி இப்போ சென்ற வாரம் வந்து ஸ்வச் அபியான்ற ஒரு ரேங்கிங்ஸில் சென்னை பெருநகரங்களில் சென்னை தான் இருக்கிறதுலே டர்ட்டியஸ்ட் சிட்டி என்ற மாதிரி ரேங்கிங்லாம் வருது. அப்படி இருக்கும்போது கார்பரேஷனோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்த நகரத்தை சுத்தமாக வைத்துக்கிட்டு இந்த தூய்மை பணியை வந்து ப்ராப்பராக செய்யறது, மாடர்ன் எக்யூப்மெண்ட் நிறைய யூஸ் பண்ணி, ஏன்னா கார்பரேஷனே இதெல்லாம் எக்யூப்மெண்ட் வாங்கி மெயின்டைன் பண்ண முடியாது.
ம் ம்.
இந்த மாதிரி தனியார் வசம் தான் கான்ட்ராக்ட் தான் கொடுக்க முடியும். அதுதான் பண்ணுறாங்க. இவங்களுக்கும் அவங்க வந்து அங்கே ஜாப் செக்யூரிட்டி பண்ணியிருக்காங்க. பட் அது ஆனால் அதை ஏற்றுக்காம வந்து இவங்க பண்ணுறாங்க. ப்ளஸ் நிறைய பேர் வந்து இந்த 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இந்த ப்ரைவேட்ல வந்து நாங்கள் 60 வயசுக்கு மேலே பண்ண ஒர்க்கு எடுக்க முடியாது, யங்ஸ்டர்ஸ்னா பரவாயில்ல அப்படின்றாங்க.
ம்.
ஆனால் அவங்க தான் இப்போ வந்து எங்களுக்கு வேலை போகுதுன்னு உள்ள ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த இதோட பேஸ். இப்போ கார்பரேஷன் வந்து அவங்க வந்து லாங் ரன்ல சென்னை தூய்மையாக இருக்கணும், தூய்மை பண்ணி இப்போ door to door collection, door to door கலெக்ஷன்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழ் பண்றாங்க. இவங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு வேலை போகுது அப்படின்ற இது இருக்கும். இப்போ மாநகராட்சியே இதை எடுத்து பண்ணணும்னா அவங்க வந்து அவங்களோட நிதியில ஒரு பண்றது கஷ்டம்.
ம்.
இது இறுதியாக எங்க வரும்னா அவங்க வந்து இப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம மிடில் கிளாஸ் அப்பர் கிளாஸ்ல அவங்க அவங்க கூடுதல் பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படிதான் வந்து முடியும். இதுல வந்து ஒரு 1500 பேர் வந்து அந்த சென்னை என்விரான்மெண்ட் நிறுவனத்துல போய் சேர்ந்துட்டாங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் பேர் தான் பேலன்ஸ் ப்ரொடெஸ்ட் இருக்காங்க. பட் அதுக்குள்ள இப்போ அந்த அந்த போராட்டமே இப்போ வேற திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் உள்ள அங்கே பூந்துருச்சு.
ம்.
அவங்க தான் வந்து இப்போ நாம் தமிழர் சீமான் பார்த்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கு. இப்போ விஜய் கூட பனையூருக்கு வந்து அங்கே போய் பார்க்க பனையூருக்கு கூப்பிட்டு அவங்க பார்த்துருக்காரு.
அங்க கூட வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு ம்.
அந்த மாதிரி அங்கே போராட்டம் திசை திருப்பிட்டு இருக்கு. அந்த இப்போ திமுக எதிர்ப்பு தான் அங்கே பிரதானமாக இருக்குது. இந்த சர்ச்சை பிரதானமாக அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு.
ம். இந்த குறிப்பா இந்த போராட்டம், இந்த சம்பவத்துல சென்னை மாநகராட்சியின் நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சென்னை மாநகராட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த பிரைவேடைசேஷன் திரும்ப பண்ணாது, பிரைவேடைசேஷன் பண்ணி தான் தீரணும், நகரத்துக்கு அதுதான் நல்லதுன்ற அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம். ம்.
ஃபர்ஸ்ட்லேருந்தே அதான் சொன்னாங்க, நீங்க வாங்க, நம்ம இதை நெகோஷியேட் பண்ணி சேலரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி தரோம். அதுவும் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனா மேயர் பிரியாவோட ஒரு சில கருத்து வந்து அது தேவையற்ற கருத்துக்கள், அதுதான் இங்க சர்ச்சை. இப்போ நீங்க தூய்மை பணியாளருக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க, ஒன்றும் அவங்க நாங்கள் நெகோஷியேட் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக, அவங்க வந்து பேச சொல்லுங்க, அவ்வளோ அதோட முடிச்சிடணும்.
ம். ம்.
நீங்க வந்து முதலமைச்சர் உங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, உங்களோட கூட உட்காந்து சாப்பிட்ட இதுன்னு சொல்லி இது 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 போன்ற கருத்துக்கள் வந்து அதுவே எனக்கு கூட உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் பெரிய பெரிய ஒரு செயலா, என் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்ற கருத்து ஆப்வியஸாக வரும்.
ம். ம்.
அதை ஹைஜாக் பண்றாங்க. அதே மாதிரி அது திமுக தேர்தல் அறிக்கையில் அது கொடுக்கப்பட்டது, அது வந்து கொடுக்கப்பட்டதான்னு கேட்டால் நம்ம கொடுக்கப்பட்டது. பட் ஆனால் இன்னைக்கு இருக்க சூழல்ல அதை நிறைவேற்ற முடியாது சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
கொடுக்கவே படல, நீங்க எந்த ஊடகம் சொல்லி அந்த சேகர் பாபு பேசுனது அந்த ஒரு இதுவும் ஒரு ஒரு சர்ச்சையாக அதுக்கும் ஒன்று. இப்போ திமுக வந்து இந்த ப்ரொட்டஸ்டே ஒரு அவங்க அரசியல் ரீதியா மோசமா கையாண்டாங்க, ஒரு ஒரு கவனத்துல கையாளு.
ம். குறிப்பா இந்த தூய்மை பணியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒப்பிட்டு சொல்லணும்னா, இதற்கு முன்பாக இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த கிளீனிங் ஃபெசிலிட்டிஸா இருக்கும். குறிப்பா பாத்ரூம்லாம் வந்து அந்த அளவுக்கு கிளீனா இருக்காது. ஆனா இப்ப கிளாம்பாக்கம் வந்ததுக்கு அப்புறம் அது தனியார் மயம் ஒப்படைக்கப்பட்டதுக்கு அப்புறம் கிளீனா இருக்கு, நீட்டா இருக்கு. அங்க இருக்கக்கூடியவங்களுடைய வேலை வந்து நிச்சயமா முழு நேரமும் அவங்க வேலை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை தனியார் மயம் போகும்போது முழு நேரமா அவங்க வேலை செய்யணுன்றதுக்காக ஒருவேளை தயங்குறாங்க.
ஆமா, அது கூட ஒரு காரணம் இருக்கலாம்.
ம்.
நம்ம வேலை ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
இப்ப அரசாங்க வேலைலாம் எப்படி கொஞ்சம் நம்மளே நமக்கு கொஞ்சம் காலத்தை ஓட்டலாம், நம்ம ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்னு.
ம்.
அரசாங்க ஊழியர்களும் அவங்க பொறுப்பாக தான் வேலை செய்யறாங்க. பட் ஆனா இவங்க பியர் ப்ரெஷர் வந்து அவங்க பிரைவேட்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க எப்படியோ போட்டு காமிச்சிடணும்.
ம்.
இது என்னன்னா இப்போ ஒழுங்கா கிளீனா இல்லைன்னா அந்த ஒரு நிறுவனத்தோட கான்ட்ராக்டே இதை ரத்து செய்யப்படும்.
நிச்சயம்.
ஆனா இவங்க வந்து அரசாங்கத்துல அப்படி பண்ண முடியாது. ஒரு சில அவங்களுக்கு வேறு விதமான ஒரு சில இதுல பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்கும்.
ம்.
இப்போ வந்து என்னன்னா பிரைவேட்டுன்னு கொடுக்கறதால இவங்க மாநகராட்சி இதுக்கான எக்யூப்மெண்ட் வாங்குறதுல செலவு பண்ண தேவையில்ல, அவங்களே பண்ணிடும், அவங்க ஒரே பட்ஜெட்டா கொடுத்துடலாங்க.
ம்.
இவங்களும் என்ன பண்றாங்க, இப்போ பிரைவேட்ல வந்து கொஞ்சம் ஜாப் செக்யூரிட்டி ஒழுங்கா வேலை செய்யலன்ற ஜாப் செக்யூரிட்டி நாளைக்கே வந்து வேற எதுவும் பண்ண மாதிரி ஒரு தனியார் நிறுவனத்துல எப்படி ரேம் டவுன் இருக்கும் அங்கேயும் ரேம் டவுன் இருக்கும், அந்த மாதிரி அச்சங்கள் பண்ண அவங்க ஃபீல் பண்றாங்க அந்த ஒர்க்கர்ஸும். ஸோ அதுதான் இப்போ பிரச்சனையா இருக்கு.
முழுமையான தூய்மை பணியாளர்களும் ஒட்டுமொத்தமா போராடி இருந்தா அதனுடைய வீரியம் வேற மாதிரி இருக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ஒரு 1500 பேர் அந்த தனியார் மயமாக்கப்பட்ட அந்த இதுல வந்து பணியமர்த்தப்பட்டுட்டாங்கன்னு. அப்படி இருக்கும்போது ஒரு பரவலா பாதி பாதின்றப்போ அதோட வீரியம் குறைஞ்சு ஒரு கட்ட
ஆமா, இப்போ என்னாச்சுன்னா பாதி பேர் இப்போ வீரியம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் பாதி பேர் குறைஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த மீதி பாதியோட திமுக எதிர்ப்பு சக்திகள் வந்து உள்ள சேர்ந்துருச்சு.
ம். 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 ம்.
இவங்க அரசியல் ஆக்கணும் இந்த அரசு இதுல.
அரசியல் படுத்துறதுக்காக.
ஏன்னா இன்றைக்கு வந்து பலர் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா திமுக இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது பெருமளவு இந்த தலித் ஓட் பேங்க்ல வந்திருக்காங்க.
ம்.
அந்த ஓட் பேங்கை எப்படியா அடிக்கணுன்றதால தான் இவங்க வந்து பெருசா பண்ணி ஒரு சில சில தலித் ஆக்டிவிஸ்ட் குரூப்ஸ் நிறையவே அங்க நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அவங்க தான் இது முன்னெடுத்து அவங்க பின்னாடி நீங்க விடாதீங்க விடாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ எண்ட் ஆஃப் the டே இப்போ என்ன ஆகும்னா, இப்போ இன்னைக்கு வந்து அந்த இப்போ ஜோன் 5 ஜோன் 6ல நிறைய குப்பை நிறைய அல்லாம இருக்கு, நிறைய இது இருக்கு. அந்த சானிடேஷன் ஒர்க் ரொம்ப பெண்டிங்கா இருக்கு.
ம்.
அந்த கான்ட்ராக்டிங் நிறுவனத்துக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும். அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணா, நாங்கள் வேற எந்த ஆட்கள் அவங்க ஆள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆட்கள் எடுத்து நாங்கள் பண்ணிடுறோம்னு.
நிச்சயம். ம்.
அப்போ வந்து இவர்களுக்கு கிடைக்க வேண்டியதா இருந்து பேலன்ஸ் இருக்கு, கிடைக்க வேண்டிய பணிகள் கூட அது வேற ஒருத்தர் கிடைக்கும், அந்த வேலை கூட இல்லாமல் போயிடும்.
மற்றவர்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். ம்.
இப்போ 23,000 அது 22,500 ஒரு வேலை இருக்கு, அது கூட இல்லாமல் போயிடும்.
ம்.
அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு இப்போ.
ரொம்ப தெளிவாவே தெரியுது. இதை வந்து எல்லாரும் அரசியல் நலனுக்காக பயன்படுத்துறாங்க. அதுல குறிப்பா வந்துட்டு ஒரு சமூக மக்கள் மட்டும்தான் இதுல பாதிக்கப்படுற மாதிரி முன்னிறுத்துறாங்க. ஆனா திமுக இதுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத மாதிரி, அவங்க வந்து பெரிய அளவுல காது கொடுக்காத மாதிரி ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது கொஞ்சம் அவங்க திமுக சைட்ல கொஞ்சம் அரகன்ஸ், அவங்க இந்த தனியார் மயமாக்குனது அதெல்லாம் சரி.
நிர்வாக ரீதியாக அதில் ஒரு தப்பு இல்லை.
ம்.
பட் இதை ஒரு அரசியல் ரீதியாக அணுகும் போது என்ன ஆக போகுது, இவங்க என்ன அப்படின்ற ஒரு அரகன்ஸ் தெரியுது.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி அமைச்சர் வந்து நெஹ்ரு சைட்லேருந்து இன்னும் ஷேப் கொடுக்கல.
ம்.
இப்போ சேகர் பாபு தான் பண்றாரு.
ம்.
சேகர் பாபு இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க HRNC minister, அவர் எப்படி இந்த நெகோசியேஷன் பண்ணலான்னு.
ம்.
ஆனால் உண்மை என்னன்னா அவர் HRNC and CMDA Chennai மாநகர வளர்ச்சி அமைப்பு அதோட அமைச்சரும் அவர் தான்.
ம். அவர். ம்.
அவர் அதனால தான் பேச்சுவார்த்தை நடத்தாரு.
ம்.
அவர் பேசும்போதும் கொஞ்சம் வந்து சாஃப்டா பேச முடியாம கொஞ்சம் ஹார்ஷா அங்கே ரஃப் அண்ட் டஃபா பேசுறதுல அங்கே இருந்துச்சு. முதலமைச்சர் சைட்ல வந்து இந்த எதுவுமே கண்டுக்காம அப்படியே கொஞ்சம் சாஃப்டா போய் போறது வந்து அவங்களுக்கு என்ன நமக்காக இது பண்ணல, நம்ம ஊர்ல தான் ஜெயிச்சாங்க, நம்ம ஊர்ல அவங்களும் நினைக்கணும். ஒருத்தர் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நம்ம தான் போராடி கலைஞருக்கு மெரினால சமாதி வாங்கி கொடுத்தோம்னு ஒரு பேசிட்டு இருக்காரு.
ம்.
எங்க அது நீதிமன்றத்தை வழக்கு ராவோட ராவா வழக்கு ஃபைல் பண்ணி விடிய விடிய அதை கேஸ் நடத்தி அந்த திமுக வழக்கு 9500 அதுல பேக்ரவுண்ட்ல பல விஷயங்கள் நடந்தது.
ம்.
இவங்க போராட்டம் பண்ணதால அது நம்ம பண்றோம் அப்படின்னு ஒரு சில லூஸ் ஸ்டேட்மெண்ட் அங்கேருந்து விடுறாங்க. அது பிரியா சொன்ன அந்த கருத்துக்கு வந்து அங்க ஒரு வேற வேற அர்த்தங்கள் கற்பிக்கலாம் அதெல்லாம் பண்றது. ஸோ இது இதை ஹேண்டில் பண்ற இவ்வளவு தூரம் வளர்த்துட்டு இருக்குது.
ம்.
அது திமுக காரனே தெரியும், இவ்வளோ 10 நாள் போராட்டம் பண்ண விட்டுருக்கூடாது, அவன் கூப்பிட்டு பேசி 2 நாள் அனுப்புறது 10 நாள் அவன் போராட்டம் பண்ண விட்டது. திமுக கூட்டணி கட்சியான சிபிஎம் உள்ளாக அது இன்னும் கொஞ்சம் அதை வருத்தம் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஒன்று இப்போ நம்ம எனக்கு ஜெயலலிதா மீது 1000 விமர்சனம் இருந்தாலும் ஜெயலலிதா மட்டும் இன்னைக்கு இருந்தாருன்னா 2 நாள் தாண்டி இருக்கு அந்த பிரச்சனை.
ம். ம். ம்.
ஜெயலலிதா அதுக்கான அவங்க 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 நலனை காத்து எல்லாமே பாதுகாத்திருப்பாங்கன்னு அர்த்தம் இல்லை.
அந்த போராட்டத்தை.
அவங்களுக்கு அவங்களுக்கு பயம் வந்திருக்கும், 3ஆவது நாள் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்கன்னு.
ம். ம்.
இப்போ இந்த போக்குவரத்து பணியாளர் 2005 2006 பேர் பண்ணுவோம், அதான் பண்ணாங்க. இப்போ ஒரு 2 நாள் கூப்பிட்டு பேசினாங்க இல்லையா, யார் யாரெல்லாம் வேலைக்கு போராட்டம் பண்ணுறாங்க அவங்களுக்கு வேலை இல்லை, இளைஞர்கள் வேலை தரோன்னு போயிட்டாங்க.
ம்.
ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் பதறி அடிச்சுட்டு வந்தாங்க. தேர்தலில் நீங்கள் கோவத்தை காட்டலாம், அது வேற.
ம்.
பட் ஆனால் ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் நம்ம வந்து எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை அந்த அவங்க ஒரு உருவாக்கிட்டாங்க.
நிச்சயமா. ம்.
அதனால அவங்க இதை போராட்டங்கள்ல இல்லை.
ம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இன்னொரு விமர்சனம் வந்து இதே எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக அதை பண்ணிருக்கும், எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக அரசியல் செய்த பார்த்தா நிறைய விஷயங்களை அவங்க வந்து ஒரு ஒரு வேகத்துல நிறைய விஷயம் இந்த மாதிரி அதுல சென்சிட்டிவிட்டி தெரியாம அரசியல் செஞ்சு அப்ப சிக்கல்ல இருக்காங்க.
ம்.
இப்ப இவங்களே சொல்றாங்க, நீங்க தான் அவங்கள வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னு. வாக்குறுதி கொடுத்தது இப்ப செயல்படுத்த முடியும்னு ஓப்பனா அந்த ஒத்துட்டு போகணும். எல்லாமே செயல்படுத்தணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இது அதிமுக கொடுத்த வாக்குறுதி செயல்படுத்தினாங்க என்ன பழைய ஆட்சியில, இவங்க அதை ஓப்பனா அந்த இடத்த ஒத்துக்கணும்.
ஸோ ஒரு கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்த கொஞ்சம் ஒரு ஹார்ட் ஸ்டாண்ட் எடுத்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் போகுது.
ம்.
அதுக்குள்ள சில இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் எதிர்கட்சி தலைவர் வரல.
ம்.
அவர் இன்னும் 2-3 நாள்ல எடப்பாடி வந்து சென்னைக்கு வரும்போது வந்து அவங்களோட பேசுவார்னு நினைக்கிறேன். இல்லை வேலுமணி சொல்லிருக்காங்க, எல்லாருமே நாங்கள் வந்து இவங்க பணியை அதிமுக ஆட்சி வந்து நிரந்தர பணி கொடுப்போம்னு.
ம். ம்.
அதிமுக ஆட்சி தான் முதல்ல தனியார் மயமாக்குறது தொடங்கினாங்க.
நிச்சயம்.
அவங்க வந்து நீ நிரந்தர பணியாக்குறதுன்னு சொல்றது ஒரு பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிசம்.
ம்.
திமுக செய்யும்போது இவங்களும் செய்வாங்க, அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயம். நிச்சயமா இந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை பத்தின பல்வேறு விதமான கேள்விகளை மிக தெளிவாக பதிவு சொன்னேன். ஏன்னா நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.